பிரியமான சகோதரனே சகோதரியே, பயப்படேன், அஞ்சிடேன், ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தின் மகிமையின் வார்த்தையை உங்களுக்குள்ள விதைக்கிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று, கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிறைய காரியத்தை குறித்ததான பயம், நிறைய காரியத்தை குறித்ததான கலக்கம், அஞ்சி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சொல்லணுமா, ஆண்டவர் எனக்கு வெளிச்சமா இருக்காரியா, ஆண்டவர் எனக்கு ரட்சிப்பா இருக்காரியா, எதுக்கு நான் பயப்படணும்? சில காரியத்தை பார்த்துட்டு பிசாசு சொல்லுவான், நீ பயந்து போய் இருக்கணும், இதுக்கெல்லாம் நீ பயப்படணும், இதுக்கெல்லாம் நீ அஞ்சு போய் இருக்கணும், இதுக்கெல்லாம் நீ கலங்கி போய் இருக்கணும் அப்படின்னு பிசாசு நம்மளை ஃபுல்லா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் சொல்றாரு, நீ எதை குறித்தும் கவலைப்படாத. நல்லா கேட்டுக்கோங்க, மனுஷன் உங்களை கொலை பண்ண வாரேன்னு சொன்னா கூட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? ஏன் தெரியுமா? ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு மட்டும்தான் நீங்க பயப்படணுமா? மாம்சத்தை எவனாவது கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பயப்படாதீங்க. உங்க குடும்பத்தை அழிக்க போறோம் அப்படின்னா பயப்படாதீங்க. உங்க ஊழியத்தை அழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா பயப்படாதீங்க. உங்களை ஒண்ணு இல்லாம மாற்ற போறோம்னு சொன்னா பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமா ஒரு பெரிய பாளையம் இறங்கி இன்றைக்கு இந்த வயநாட்டுல நடந்த மாதிரி உன் குடும்பத்தை உறுதியாம நான் அழிச்சிருவேன் அப்படின்னு யாராவது மிரட்டினா கூட பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு வெளிச்சமா இருக்கிறேன், நான் உனக்கு ரட்சிப்பா இருக்கிறேன், ஒருத்தர் கூட உன்னை தொட முடியாதுன்னு சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சகோதரா சகோதரனே, ஊழியக்காரனே.